தர்பூசணி எப்படி காய்ச்சிருக்குண்ணே?
தம்பி இந்த வாட்டி காய்ப்பு கம்மி தான்.
ம்.
என்ன பாருங்க, காய் இந்த வாட்டி காய்ப்பு கம்மி தான்.
ஆ.
ஆனால் பரவாயில்ல, காய் ஓரளவு நல்லா தெரளிப்பாக இருக்கு பார்த்துடுங்க.
சரி சரி.
ஆமாம், ஆண்டவன் பேர சொல்லி சரி, கடவுள் படி அடந்த மாதிரி இருக்கும். இந்த காயை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்களா?
ஆ ஆ.
இந்த காயை பாருங்கள். அதுக்கா இது வந்து சைஸ் நல்லா இனிப்பாக இருக்கும்.
ம் ம்.
இந்த உருண்டையும் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ.
ஆனால் ஒரு லோடு ஏற்றலாங்கிற நம்பிக்கை இருக்குது, ஏற்றிடலாம்.
ஆ ஆ.
வெள்ளரி பாருங்கள், வெள்ளரி வெள்ளரி பாருங்கள் பார்த்தீங்களா? வெள்ள ஆ வெள்ளரி இந்த சைஸ் இருக்கும்.
ஆமாம். ம் ம்.
வெள்ளரி பரவாயில்ல, முதல் லோடு கொஞ்சம் விலை போச்சு, ரெண்டாவது லோடும் போச்சு. இப்போ விலை கொஞ்சம் கம்மி தான்.
ம். சரி சரி.
ஆமாம், சரி, இந்த வாட்டியும் பறிக்கணும். எப்படி ஆண்டவன் படி அளக்கான தெரில, பார்ப்போம்.
ஒரு காயை பறித்து உடச்சி பாருங்க.
நெட்டில் போ அந்த ஆவி இருக்கு. இதை பாருங்கள், கலர் நல்ல கலராக இருக்குது பார்த்தீங்களா? இனிப்பு டேஸ்ட்டாக இருக்குது, இங்கே ஒரு ருசியாக இருக்குது. விலை இருந்ததுன்னா பறிச்சு போட்டு வேண்டியதான்.